என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் ராமாயணத்தில் ராவணனின் மனைவியாக தான் மண்டோதரி நமக்கு அறிமுகமாகிறாங்க குணவதி சிவபக்தி பேரழகின்னு இப்படி எத்தனையோ குணங்கள் இருந்தாலும் இந்த மண்டோதரி பார்வதி தேவியிடம் சாபம் பெற்று சிவனிடம் வரம் பெற்றுதான் ராவணனை திருமணம் செஞ்சிருக்காங்க பார்வதி ஏன் மண்டோதரிக்கு சாபம் கொடுத்தாங்க சிவபெருமான் என்ன வரம் கொடுத்தாரு மண்டோதரிக்கும் ராவணனுக்கும் எப்படி திருமணம் நடந்துச்சு ராமாயணத்தில் மறைக்கப்பட்ட மண்டோதரியின் முன்ஜென்ம வரலாறு என்ன ராவணனின் மரணத்திற்கு பிறகு விபீஷ்ணர் இலங்கையின் அரசராக முடிசூடப்பட்டார்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஆனால் மண்டோதரி என்ன ஆனாங்கன்னு நிறைய பேருக்கு தெரிய வந்து இந்த வீடியோவில் இலங்கை பேரரசர் ராவணனின் மனைவி மண்டோதரி பற்றிய பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்க போகிறீங்க நம்ம சேனல் வீடியோவை முதல் முறையாக பார்க்குற நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க வாங்க இந்த வீடியோவில் முன்பொரு காலத்தில் சிவபெருமான் மீது அளவு கடந்த பக்தியும் காதலும் கொண்ட மதுராங்கிற ஒரு பேரழகி திருமணம் செஞ்சா சிவபெருமான தவிர வேற யாரையும் திருமணம் செய்யறதில்லைங்கிற முடிவுக்கு வந்து கடுமையான தவம் அவங்களோட தவ வலிமையால் கைலாயத்துக்கு போற சக்தி கிடைக்குது சிவனை பார்க்க கைலாயத்துக்கு புறப்பட்டு போயிருக்காங்க பார்வதி தேவி சிவபெருமான் மட்டும் தனிமையில தியானம் செஞ்சுட்டு இருந்திருக்காரு பார்வதி சிவபெருமான் கூட இல்லைன்னு பேரானந்தம் அடைஞ்ச மதுராவோட கண்களை அவளுடைய காதல் மறைச்சிடுது தியானத்தில் இருந்த சிவபெருமான முதல் முறையா நேருக்கு நேரா பார்த்ததும் அந்த பெண் கட்டி இந்த பிரளயம் ஏற்பட்டு பார்வதி தேவியின் கோபத்தால் எரிமலையே வெடிச்சு கைலாயத்துக்கு வந்த பார்வதி மதுராவின் மதுரா இருந்த சிவபெருமானின் விபூதியை பார்த்து பயங்கரமா கோபப்படுறாங்க மதுராவை சபிக்கிறார்கள் உன் அழகின் காரணமாக திமிர்கொண்டு நீ செய்த இந்த செயலுக்காக உன் அழகு அழிந்து பூலோகத்தில் மானிட பிறவியின்றி வனத்தில் ஒரு தவளையாக பிறப்பாய் அப்படின்னு சாபத்தை கொடுத்து சக்தியின் சாபத்தை சிவன் தடுக்க முடியுமோ தன் மீது அளவு கடந்து பக்தி கொண்டதால் தான் இந்த மங்கைக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு வழி கூறி ஒரு வரம் அளிக்கிறார் நீ தவளையாக பிறந்தாலும் நீ செய்யும் ஒரு நற்காரியத்திற்காக உனக்கு மீண்டும் கிடைக்கும் அப்பொழுது என் அம்சங்களை கொண்ட ஈஸ்வரன் பட்டம் பெற்ற நவகிரகங்களை தன் கட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய பராக்கிரமசாலி ஈடு இணையற்ற மாவீரனை நீ திருமணம் செய்து கொள்வாய் அப்படின்னு சிவன் வரம் கொடுக்கிறாரு பார்வதி தேவி கிட்ட தான் செஞ்ச தவறுக்கு மன்னிப்பு கேட்டு ரெண்டு பேரையும் வணங்கி ஒரு காட்டுல அந்த அழகிய பெண் ஒரு தவளையா பிறக்கிறாங்க காலங்கள் உருண்டோடுது வனத்தில் ஒரு தவளையாகவே கிட்டத்தட்ட பன்னிரண்டு ஆண்டுகள் வாழ்ந்து வராங்க ஒரு நாள் அந்த காட்டுக்கு சித்தர் ஒருத்தர் தவம் இருக்க வர்றாரு தினமும் தியானத்தில் இருக்கும் அவர் குடிக்க வச்சிருந்த பால்ல ஒரு பாம்பு தன்னோட விஷத்தை கலந்துடுது இதை பார்த்துட்டு இருந்த தவளை சித்தர் அந்த பாலை குடிச்சா அவர் இறந்துடுவார்னு தான் அந்த பாலில் குதிச்சு தன்னோட உயிரை விடுது தான் குடிக்க வச்சிருந்த பாலில் தவளை விழுந்து கிடந்ததை பார்த்த முனிவருக்கு முதல கோபம் வருது அதன் பிறகு முக்காலத்தையும் அறியக்கூடிய தன்னோட சக்தியால நடந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த தவளைக்கு மறுபிறவி கொடுக்கிறாரு சித்தர் அதுவும் பேரழகு கொண்ட ஒரு மங்கையாய் பிறப்பாய் அப்படிங்கிறது தான் அந்த வரம் சித்தர் கொடுத்த வரத்தின்படியும் ஈசனின் வாக்கு பொய்யாகாமல் மயன் என்னும் அசுர குலத்தை சேர்ந்த பொறியாளன் ஒருவருக்கு மகளாக பிறக்கிறாங்க மண்டோதரி சிறந்த சிவபக்தையாக திகழ்ந்த மண்டோதரி அழகியாகவும் செல்வ பொருந்தியவளாகவும் வளர்க்கப்படுறாங்க ராவணன் முதல் முறையாக இலங்கையை மிகவும் அழகானதொரு நகரமாக உருவாக்கிடணும் அப்படின்னு மயன் கிட்ட அணுகிறாரு அங்கே அடக்கமும் அழகும் பொருந்திய மண்டோதரியை பார்த்து தன்னோட மனசை பறி கொடுக்கிறாரு மயனோட சம்மதத்தோட மண்டோதரிய திருமணமும் அசுர குலத்தில் பிறந்தவளாயினும் சிறந்த சிவபக்தையாக தன்னுடைய கணவனுக்கு சிறந்த துணையாக பதைவிரதை தர்மத்தை கடைபிடித்து வாழ்ந்து வராங்க நம்ம மண்டோதரி மண்டோதரிய திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு மாயாசுரன் கிட்ட ராவணன் கேட்கும்போது அவர் ஜாதகத்தை கணிச்சு பார்த்துட்டு இந்த தம்பதிகளுக்கு பிறக்கும் முதல் குழந்தை ராவணனோட வம்சத்தையே அழைச்சிடும் அப்படின்னும் அந்த குழந்தையை கொண்டுடுங்க அப்படின்னும் சொல்கிறாரு மாயசுரனோட அறிவுரையை கருத்தில் கொள்ளாத ராவணன் மண்டோதரிக்கு பிறந்த முதல் குழந்தைய ஜனகரின் நகருக்கு அருகில் ஒரு கூடையில புதைச்சு வைக்கிறாரு அப்படின்னு வாசுதேவ ஹிந்தி மற்றும் உத்தர புராணம் மற்றும் ராமாயணங்களில் சீதை அப்படிங்கிறவங்க ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் பிறந்த முதல் பெண் குழந்தையாகவே குறிப்பிடப்பட்டிருக்காங்க அதன் பிறகு காலங்கள் பல உருண்டோடுது ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் பல குழந்தைகள் பிறகுறாங்க முதல் முறையாக தன்னுடைய கணவர் ஸ்ரீ ராமரின் மனைவி சீதையை சிறையெடுத்து வந்ததை அறிந்த மண்டோதரி ஆழ்ந்து போறாங்க ராவணன் கிட்ட எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க இது கொஞ்சம் கூட அறமே கிடையாது ராமரிடமே மீண்டும் சீதையை ஒப்படைச்சிருங்க அப்படின்னு பல வழிகளில் அறிவுறுத்துறாங்க விதி வலிது அல்லப்பா எளியவர்களின் சொற்கள் அம்பலம் ஏறு மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை உள்ளிட்ட இச்சைகளை அடைய முறையற்ற வழிகளை பின்தொடர்ந்து செல்லும் அதர்மம் எக்காலத்திலும் இருந்த ஒன்றுதானே மண்டோதரியோட சொற்கள் எல்லாம் ராவணனோட காதல விழுந்துச்சே தவிர அவரோட மனசை எட்டல தன் கணவன் என்ன செஞ்சாலும் சரின்னு ஏத்துக்காம தனக்கு என்ன அப்படின்னு விலகி போகாம அவர் கூட இருந்து அவரோட மனசை மாற்ற முயற்சி செஞ்சவங்க தான் மண்டோதிரி தன்னுடைய கணவர் வீரத்திற்கு பெயர் போனவர் அறத்திற்கு புறம்பாக நடப்பதை சகிக்காதவள் அந்த பேதை பெண் மண்டோதரி அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிருதுவான மெல்லிய இடையை உடையவள் அப்படிங்கிறது தான் பொருளாம் அதே போலதான் மண்டோதிரியோட மனதும் ரொம்பவே மென்மையானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதனாலதான் தன்னுடைய கணவன் என்றாலும் தன்னையொத்த யொத்த பெண்ணான சீதைக்கு அவன் செய்த தீங்கையும் அதனால் சீதையடைந்த சொல்ல முடியாத துயரங்களையும் மண்டோதிரியால கொஞ்சம் கூட தாங்கிக்கவே முடியல தன்னால முடிஞ்ச வரைக்கும் தன்னோட கணவருக்கு புத்தி புகட்டதான் முயற்சி செஞ்சாங்க முதல் முறையா இலங்கைக்கு வந்த ஹனுமான் கூட அந்த புறத்துல தூங்கிக்கிட்டு தான் இவங்கதான் சீதாதேவி போல அப்படின்னு நினைச்சாருன்னு வால்மீகி கூட தன்னுடைய ராமாயணத்துல குறிப்பிட்டிருக்காரு அப்படிப்பட்ட மேன்மை பொருந்தியவளும் அறவழியில் நடக்கக்கூடியவளும் சீத்தையை ஒத்த குணங்கள் கொண்டவள்தான் நம்முடைய இலங்கை பேரரசி மண்டோதிரி தன்னுடைய கணவருக்காக நிறையவே தியாகம் செய்யறாங்க பெற்ற மகன்களை கொடும் போரில் ஒருவர் பெண் ஒருவராக இழக்குறாங்க அப்பழுக்கற்றவளாக மண்டோதரி இருந்தபோயும் தன்னுடைய கணவரின் தகாத செயல்களால் தனக்கும் அவப்பெயர் கிடைக்கும் அப்படிங்கறதையும் பொறுத்துக்குவாங்க மண்டோதரியோட பதிவிரதத்தன்மை காரணமாகத்தான் அசுரகுணம் கொண்ட ராவணன் பல தவறுகள் செஞ்ச போதும் அந்த தண்டனைகள் எழுந்து காப்பாற்றப்பட்டுகிட்டு இருந்தாரு போரில் வெற்றி பெற ராவணன் ஒரு மிகப்பெரிய யாகத்தை நடத்துறாரு அந்த யாகத்தை கலைக்க வானர படைகள் முயற்சி செஞ்சாலும் கூட கொஞ்சம் கூட கலங்காம தன்னுடைய யாகத்தை தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருப்பாரு அந்த சமயத்துல தான் அங்க அங்கதன் வராரு அங்கதன் ராவணன் திசை திருப்ப மண்டோதரியோட கூந்தலை பற்றி ராவணன் முன்பே இழுத்துட்டு போறாரு அவனை கடக்கும்போது போது மண்டோதரி நீ சீதையை இழுத்து வந்தது போல் உன் மனைவியாகிய என்னை இந்த அங்கதன் இழுத்து செல்கிறான் பார் அப்படின்னு ராவணனை பார்த்து சொல்றாங்க யாகத்தை தொடர முடியாமல் பயங்கர கோபத்துடன் அங்கதனை கொன்றுவிட துடித்தபடியே ராவணன் அங்கதனை நோக்கி ஓடுவார் வந்த காரியம் நிறைவேறிடுச்சு ராவணனோட யாகம் நின்றுச்சு அப்படிங்கிற திருப்தியில ராவணனோட கைகளில் அகப்படாமல் அங்கதன் தப்பிச்சு ஓடிடுவார் தான் செஞ்ச தப்ப தன்னோட கணவன் உணரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அங்கதனோட பிடியில் சிக்கி தன்னைத்தானே வருத்தி கொள்ளுவாங்க மாதர் குலமாணிக்கமான மண்டோதரி ராவணனோட வீழ்ச்சிக்கு முக்கிய காரணமாக இருந்தது அவரோட சகோதரன் விபீஷனர் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க அவர் செஞ்சது துரோகம் தான் ஆனால் ராவணனோட வீழ்ச்சிக்கு முக்கிய காரணமாக இருந்தது மண்டோதரி அறியாமல் செய்த தவறு தான் விபீஷணன் செய்த துரோகம் என்ன அப்படின்னா ராவணனை யாராலையும் வெல்ல முடியாது அப்படின்னு விபீஷணருக்கு நல்லா தெரியும் அதனால விபீஷணன் ராவணனோட உயிர் ரகசியம் அவரின் தொப்புலில் ஒழிந்திருப்பதை ராமன் கிட்ட சொல்லுவாரு எந்த ஒரு ஆயுதத்தாலும் ராவணனோட உயிரை பறிக்க முடியாது அது மண்டோதரியோட பாதுகாப்பில் இருக்கும் மந்திர ஆயுதத்தால் மட்டும்தான் முடியும்னு விபீஷணன் ராமர் கிட்ட சொல்லிடுறாரு போர் நடந்துகிட்டு இருக்கு ராமர் கட்டளை அந்த மந்திர அம்பு எனக்கு வேணும் ஹனுமான் ராவணனோட கோட்டைக்குள்ள ஒரு முனிவர் வேஷத்துல நுழையிறாரு மண்டோதரி கிட்ட ரொம்பவே தந்திரமா பேசி அந்த மந்திர அம்பு எங்க இருக்குது அப்படின்னு அந்த இடத்தையும் தெரிஞ்சுக்கிறாரு மண்டோதரிக்கு வந்திருக்குது ஹனுமான்னு தெரியாம அவங்களும் அந்த இடத்த காட்டுறாங்க ஹனுமான் மந்திர அம்பை எடுத்துக்கிட்டு பறந்து போன போதுதான் மண்டோதரிக்கு தான் ஏமாற்றப்பட்ட விஷயமே புரியுது தன்னுடைய கணவரின் மரணத்திற்கு தானே காரணமாகி விட்டோமே அப்படின்னு நினைச்சு வருந்துடுறாங்க ராவணனின் உயிரற்ற உடலை பார்த்த பின்பு யாருக்காக இன்று என்னை நீ ஏமாற்றினாயோ அவர் ஒரு நாள் உன்னை விட்டு நிரந்தரமாக பிரிவார் இன்று எப்படி நான் துக்கத்தில் வாழ்கிறேனோ அதே போல நீயும் வாழ்நாள் முழுவதும் துக்கத்தில் இருப்பாயின்னு ஹனுமானுக்கு சாபமும் கொடுக்கிறாங்க மண்டோதிரி அவங்க கொடுத்த சாபத்தின்படியே ராமரின் மனைவிற்குப் பெண் ஹனுமான் ரொம்பவே துயருற்றி இந்த பூமியில் இந்த கலியுகத்தில் இப்பவும் வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு கூறப்படுது தன்னுடைய கணவன் போர்க்களத்துல இறந்து கிடக்கிறத காண சகிக்காத மண்டோதரி அழுது புழம்புறாங்க ஆகப்பெரும் பராக்கிரமசாலியான உன்னை ஒரு சாதாரண மனிதனின் அம்பு வீழ்த்தியதா அவ்வாறு வீழ்த்தவும் முடியுமோ வரம் வாங்கி வந்த கணவனை யாராலும் வீழ்த்த விட முடியாது அப்படின்னு மண்டோதரியோட மூளை சொல்லுது ஆனால் வீழ்த்தியது ராவணனின் ஆனால் வீழ்த்தியது ராமனின் அம்பு அல்ல ராவணன் செய்த தவறுகளே அப்படின்னு உணர்றான் தன்னுடைய கணவரின் மரணத்திற்கு காரணம் ராமரோட வீரம் மட்டும் கிடையாது சீதையின் பேரழகும் சீதையின் கற்பும் ராவணன் அவள் மீது கொண்ட காதலும் சூர்பனகை இழந்த மூக்கும் அப்படின்னு இப்படி எல்லாம் சேர்ந்துதான் ராவணனை கொன்றுவிட்டது அப்படின்னு மண்டோதரிக்கு புரியுது தன் கணவர் போர்க்களத்துல இருந்து கிடக்கும் போது கூட தன்னுடைய கணவரை கொஞ்சம் கூட அவங்க தவறா என்னவே இல்லை தன் கணவரை யார்கிட்டையும் விட்டு கொடுக்காத ஒரு பெண்ணா தான் மண்டோதரி இருக்காங்க தன்னுடைய கணவர் மற்றொரு பெண்ணை விரும்புகிறான் அப்படின்னு சொன்னா கூட எந்த ஒரு பெண்ணும் அதை காமமாக தான் பார்ப்பாங்க ஆனால் மண்டோதரி ராவணன் சீதை மேல் கொண்டது காதல் அப்படின்னு சொல்லி இருக்காங்க ராவணனுக்கு ரொம்பவே நெருங்கியவங்க மண்டோதரி ரொம்பவே புத்திசாலி காமத்தினால் தன் அணுகவில்லை அவள் மேல் கொண்ட காதலாலே என சொல்லி மரணத்திலும் தன்னுடைய கணவருக்கு கொஞ்சம் கூட கழங்கத்தை சேர்க்க விரும்பாதவங்களா வாழ்ந்திருக்காங்க மண்டோதரி போர்க்களத்தில் தன்னுடைய கணவன் மகன்கள் தன்னுடைய படை என அனைத்தும் அழிந்து போயிருப்பதைக் கண்டு துயருற்று நிற்கதியாக நிக்கிறாங்க மண்டோதரி அவங்களுக்கு ராமர் தான் யாருங்கிற உண்மையான அடையாளத்தை காட்டுறாரு போர் முடிந்த பிறகு விபீஷணனுக்கு இலங்கையின் அரசராக முடி ராமர் அது மட்டும் இல்லாம ராமர் விபீஷ்ணன் கிட்ட மண்டோதரிய திருமணம் செஞ்சு இலங்கையின் ராணியாக மீண்டும் அமர்த்துங்க அப்படின்னு சொல்றாரு ஆனால் அதற்கு மண்டோதரி மறுத்து விட்டதா ஒரு பக்கம் சொல்றாங்க இன்னும் வேறு சில ராமாயணங்களை என்ன சொல்றாங்க நாட்டு மக்களின் நலனிற்காக மீண்டும் விபீஷ்ணரை திருமணம் நீங்க என்ன நினைக்கிறீங்க மண்டோதரி மீண்டும் மறு திருமணம் விபீஷ்ணரை செஞ்சிருப்பாங்களா அல்லது ராவணன் ஒருவனே தன் கணவன் என்று அவருடைய நினைவிலேயே வாழ்ந்து மடிந்தாங்களா அப்படின்னு உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க சத்தியம் மாறாதவள் பிறருக்கு கனவிலும் தீங்கு நினையாதவள் என எண்ணற்ற நற்குணங்கள் உத்தம குணங்கள் பல கொண்ட பதிவிரதையாகவும் சிறந்த அறிவுத்திறன் கொண்டவளாக சீதைக்கு நிகராக இருந்தபோதிலும் போதிலும் இராவணனின் மனைவியாக இருந்ததாலேயே அவள் அதிகம் போற்றப்படவில்லை அவளது நற்குணங்களும் வெளி உலகிற்கு அதிகம் தெரியாமல் போனது ராவணனுக்கு சற்றும் தலைத்தவிழழ இந்த மாதரசி சிறந்த சிவபக்தனும் யாரும் வெல்ல முடியாத வீராதி வீரனுமாக திகழ்ந்தான் ராவணன் ஆனால் தன் சகோதரியின் வேட்கையால் பிறன்மனை விழைந்து தன் சுயமதியை இழந்து அருமை பெருமைகளையெல்லாம் துறந்து மாண்டு போனார் ஒரு குடம் நிறைய பால் இருந்தாலும் ஒரு துளி விஷம் போதுமே அக்குடம் முழுவதும் பாழாக எப்பவுமே நம்ம கூடவே இருக்கவங்க நம்ம பக்கத்திலே இருக்கவங்களோட அருமை நமக்கு புரியாதுன்னு சொல்லுவாங்க அப்படிதாங்க நம்ம ராவணனுக்கும் மண்டோதரியோட அருமை தெரியல சீதைக்கு நிகராக ஏ சீதையை விட மண்டோதரிதான் அழகுன்னு வால்மீகி ராமாயணத்திலேயே குறிப்பிட்டிருக்காரு அப்படிப்பட்ட ஒரு பெண்ணை தவிக்க விட்டுட்டு சீதை பின் சென்று தன் உயிரை விட்டது ராவணனுடைய துரதிருஷ்டம்னு தான் சொல்லணும் சீதையை பற்றி மட்டுமே பெருமையாக பேசுகிற நம்ம ஆளுங்களுக்கு ராவணனின் பதிவிரதை இலங்கையின் அரசியான மண்டோதரியோட தியாகங்கள் என்ன அவங்க எந்த அளவுக்கு ராவணனை பிரிஞ்சு கஷ்டப்பட்டாங்க ராவணனுடன் வாழும் போதே அவருக்கு எந்த அளவுக்கு உறுதுணையாக இருந்தாங்க அப்படினும் மண்டோதிரியின் முன்ஜென்ம வரலாறு என்னன்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை இந்த வீடியோல பார்த்தோம் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம உங்க நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்க வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களையும் மண்டோதிரி விபீஷ்ணனை திருமணம் செஞ்சிருப்பாங்களா இல்லையாதுகளை கமெண்ட் பண்ணுங்க ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ராமாயணம் பற்றிய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இப்போவே ஒரு மெம்பராக ஜாயின் பண்ணிக்கோங்க அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன் இப்படிக்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது வைரல் ஸ்டாரி அட்மின் ஸ்வாதி நன்றி வணக்கம்